ಒರಕಲ್ಲ ಅಣ್ಣಾ ರೋಡ್ ಪಾಸ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಬರ್ತಾನೆ ಯಾರೇ ಮಾತಾಡಿ ಕಲ್ಯಾಣನ ಬರೋ ಹಾ ಬಾರು ತಿರುಗಾ ಪಾಯ್ ಪಾಯ್ ಪಾಸ್ ಮಾಡೋದು ಏನು ಪ್ರೊಬ್ಲಮ್ ಆಗಲ್ಲ ಬರ್ಲಿಲ್ಲ ರೈಟ್ ಅಂದ್ರೆ விலக்கே பைட்டு நாளைக்கு 7k ஐனா நான் சாய் பாவா சாய் சொல்றனான் நான் நேத்து வந்தா வா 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 தெரியது மாையே என்னா சொல்றனான் அங்க என்னன்னு தெரியல gai விஷயம் மாத்தறேன் நான் வா சரி சரிக்கிண்டே போர் வந்து சரி கமிஷனர் இமாம் கூட உண்டா பார்த்து